அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னா, இந்த உலகத்தில் யாருமே தன்னோட திறமையை காட்டியோ இல்லை தான் நல்லவனாக இருந்தோ பெரிய ஆளாகிறது இல்லைங்க. அடுத்தவனை குறை சொல்லி அடுத்தவனை கெட்டவனாக்கிடணும். அடுத்தவனை கெட்டவனாக்கி தான் நல்லவன் பேர் எடுக்கிறது. அடுத்தது அடுத்தவனை குறை சொல்லி மட்டம் தட்டி தன்னை தான் ரொம்ப திறமையானவன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது. ஏன் இப்படி இருக்கீங்க? ஒருத்தன் ஏதோ அவனோட திறமையினால ஏதோ வளர்ந்துருக்கான் அப்படின்னா அவனோட திறமையை நீங்கள் ஒத்துக்காமல் இருந்தாலும் சரி, பாராட்டக்கூட வேணாம். ஏன் அதை குறைச்சி மதிப்பிட்டு அவன் பெரிய எதுவுமே செய்யாத மாதிரி பேசுகிறதும் நீங்கள் பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிறதும் ஏன்? நாங்கள் அதை கேட்கவே இல்லை உங்கள்கிட்ட. ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க? தன்னோட திறமையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிருக்க மனுஷங்களை நீங்கள் போய் பாராட்டி தட்டி கொடுக்கறனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து மட்டம் தட்டாதீங்க. அடுத்தது தான் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு வல்லவன் அப்படின்னு சொல்லி தான தர்மம்லாம் செஞ்சு முந்தைய காலத்தில் ஏதோ நிறைய கடையேழு வள்ளல்கள் அந்த மாதிரி இருந்தாங்க. தான தர்மம்லாம் செஞ்சு நல்லவன் பேர் எடுத்தான், அடுத்தவனுக்காக தன் உயிரையே கொடுத்து பேர் எடுத்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் முந்தைய காலத்தில் இருந்தாங்க அப்படின்னு. இப்போ அடுத்தவனை பூரா கெட்டவன், அவன் இப்படி செய்யலை, அவன் இப்படி செய்யலை, நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்சுருக்க, அவன்லாம் அப்படி செஞ்சான் போ, சரி பரவாயில்ல விடு, நீ கண்டுபிடிச்சிட்ட, உத்தம புத்திரன் தான் ஒத்துக்கிறோம், நீ என்ன செஞ்ச, அது யோசிக்க மாட்டிங்களா? மற்றவங்கள பூரா கெட்டவனாக்கிட்டு நான் பெரிய இவன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது ஏன் இப்படி இருக்கீங்க? அடுத்தவங்கள எந்த குறையும் நீங்கள் சொல்ல வேணாம், அவனை பாராட்டி அவனை மேலே தூக்கியும் விட வேணாம். தயவு செய்து அடுத்தவங்கள குறை சொல்லாதீங்க, கெட்டவனாக்காதீங்க. நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக எடுத்து ஒரு அப்பாவிகளையும் வாயில்லா பூச்சிகளையும் கெட்டவனாக்கி மட்டம் தட்டி அவனுங்களை திறமைகள்லாம் குறை சொல்லி ஏன் இருக்கிறீங்க? தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அவங்கவுங்க திறமையை வச்சு வேலை வாங்க. அடுத்தவங்களை கெட்டவங்களாக்கி நீ நல்லவனாக்காதீங்க. நீங்கள் ஏதோ உங்களால் முடிஞ்சதை நல்லதை செஞ்சு நல்லவனாக பாருங்கள். நீங்கள் நல்லவனா கெட்டவனா நாங்கள் யாருமே கேட்கவே இல்லையே, ஏன் எங்களை பிடிச்சி மேலும் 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 அடிக்கிறீங்க? தயவு செய்து அதை செய்யாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.